கிஷோர், கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது லட்ச ரூபா செலவு பண்ணாலும் இவ்வளோ பப்ளிசிட்டி படத்துக்கு வரப்போகிறதில்ல. யோகி பாபுக்கு நீங்கள் நன்றி சொல்லிடுங்க.
திரு yogi babu அவர்களே, மிக்க நன்றி. ஏன்னா ட்வீட்டில் நீங்கள் வந்து போடுங்கன்னா போட மாட்டீங்க. ஸோ இப்படி போட்டு நல்லா வச்சு செய்தீங்க எங்களை. ஸோ இப்போ வரும் அடுத்த வாரம் இந்த மீடியாவே உங்களை வச்சு செய்யும். நன்றி, வணக்கம்.
இந்த மேடையில் உண்மையாகவே ஆரவாரம் இல்லாமல் அமைதியாக இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வழிப்பிள்ளையார் எடுத்து கடப்பிள்ளையார் கொடுத்தேன். தாதா படத்தில் வந்து ரஜினிகாந்த் டேட் தரலன்னு ஒருத்தர் பேசுவார், கே ராஜன். தாதா படம் ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டா விஜய் சம்பளம் வாங்குறான். யோ, நீ வந்திருக்கிறது தாதாயா, உன் கண்டனுக்கா எங்களை இறையாக்காத. சிறு படம் பெருபடம் இல்லை, எல்லா படமும் ஒன்று தான். இதில் நடித்த நடிகர்களை கேட்குறேன் நான், நீங்கள் நடிச்சிட்டு இருக்க நேரத்தில் செத்து போயிட்டீங்கன்னா நாங்கள் உங்களை தூக்கியா போடுறோம்? கடைசியாக நடித்த படம்னு போட்டு உங்களையும் கௌரவப்படுத்த தானே செய்கிறோம். நாலு சீன் இல்லை, நீ உள்ள வந்து தலை காட்டின ஓசிலியா நடிச்சிருக்க. அன்னைக்குள்ள சூழ்நிலைக்கு கின்னஸ் கிஷோர் உனக்கு காசு கொடுக்காமலா விட்டுருப்பாரு. இதெல்லாம் யோசிச்சு பார்த்து செய்ய வேணாம். நாலு சீனா என்ன, நாற்பது சீனா என்ன, உனக்கு எப்படிப்பா கொடுக்க முடியும் இந்த மோரைக்கு நாற்பது சீனு? நாலு சீன் அன்னைக்கு கொடுத்துருக்க, அதனால தானே இன்னைக்கு இவ்வளோ வேகத்தில் வந்திருக்க. இன்னைக்கு இருக்க சினிமா சூழ்நிலையில் தைரியமாக, அதுவும் டைட்டில் என்ன தாதா, எப்பேற்பட்ட டைட்டிலு, அவனுக்கு கொடுத்து வைக்கல வந்த ஃபங்க்ஷனுக்கு வரணும் அப்படித்தான் நினைக்கணுமே தவிர தாதா மாபெரும் வெற்றி அடையும். அவன் தாதா கிடையாது, கிஷோர் தான் இப்போ தாதா. கிஷோர் தாதா வெற்றி அடைய மனதார வாழ்த்துக்கிறேன்.
நாற்பது சீனான்னு வச்சிருக்கலாம் போது அவ்வளோ பெரிய பப்ளிசிட்டியை கிரியேட் பண்ணி கொடுத்த yogi babu அவர்களுக்கு தான் இந்த நேரத்தில் ஊடக பத்திரிகையாளர்கள் மத்தியில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். நாலு ஃப்ரேமில் வந்திருந்தா கூட மேடையில் இருக்க அத்தனை ப்ரொடியூசருக்கும் தெரியும், ஒரு படம் எடுத்து முடிப்பதென்றால் அது எவ்வளோ கஷ்டம். நாலே நாலு ஃப்ரேமில் வந்தால் கூட நம்ம கலைஞர்கள், ஜூனியர் ஆர்டிஸ்ட்லாம் இந்த படம் நல்லா ஓடணும்னு வேண்டிப்பாங்க. ஆனால் சகோதரர் yogi babu வந்து பிகினிங்லேருந்தே இந்த படம் ரிலீஸ் ஆகக்கூடாதுன்ற ஒரு எண்ணத்திலேயே பேசிக்கொண்டு இருந்தது வந்து எங்களை போன்ற தயாரிப்பாளர்களுக்கு மிக ஒரு வருத்தமாக இருந்தது. ஒருவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ அடிபட்டு இன்றைக்கி ஒரு நாளைக்கு இத்தனை லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குறாருன்னா அந்த பணத்தை கொடுக்குற தயாரிப்பாளர்கள், அவருக்கு வட்டிக்கு வாங்கின ஃபினான்சியர்ஸு, எவ்வளோ குடும்பங்கள் பிழைக்குது. ஸோ இந்த படம் நான் ஹீரோ இல்லை, நான் ஹீரோ இல்லைன்னு அவர் சொல்கிறது வந்து ரொம்ப மனசுக்கு வருத்தமாக இருக்குது. உண்மையிலேயே நீங்கள் ஹீரோ இல்லை தான், ஏன்னா நீங்கள் காமெடியன் தான். இருந்தாலும் எந்த தயாரிப்பாளராக இருந்தாலும் எந்த இயக்குனராக இருந்தாலும் அந்த படத்துக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு இரநூறு பேர் வேலை செஞ்சுருப்பாங்க. அந்த இரநூறு குடும்பத்தையாவது மனசில் வச்சு இது மாதிரி வேலைகளை அவர் இனி யாருக்குமே செய்யக்கூடாதுன்னு ஊடகத்தின் மத்தியில் வந்து நான் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன்.
இந்த படத்துக்கு குறிப்பாக வந்து நடித்த நடிகர் வந்து இதை பற்றி வந்து விமர்சனம் பண்ண வேண்டியதே கிடையாது. ஒரு படம் எடுத்துட்டார், தயாரிப்பாளரோட பிரச்சனை. அவர் எப்படி வேணாலும் ரிலீஸ் பண்ணுறாரு, பண்ணாமல் போகிறாரு. கூட இருந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கணும். பண்ணாமல் மாறாக இந்த படத்துக்கு வந்து நிறைய எதிர்மறை விமர்சனங்களை வந்து கிரியேட் பண்ண yogi babu அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சிக்கு வராத நடிகர் நடிகைகளுக்கு இந்த நேரத்தில் இங்கே மேடையில் இருக்கும் அனைத்து தயாரிப்பாளர்கள் கூட்டாக நாங்கள் அனைவரும் இந்த நேரத்தில் கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நீ நிச்சயமாக அதுக்கான நடவடிக்கைகளை தயாரிப்பாளர்கள் சங்கம் எல்லா சங்கங்களும் சேர்ந்து எடுக்கும்னு இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.
எல்லாருமே சேர்ந்து நடவடிக்கை எடுத்துருவோம்.
இது ஒட்டுமொத்த தயாரிப்பாளர்களுடைய பிரச்சனை. இது எங்களுடைய ஒரு தனி கிஷோருடைய பிரச்சனை அல்ல. ஒரு படத்தை தயாரிப்பது தயாரிப்பாளர்களுடைய வலி என்பது ஒவ்வொரு தயாரிப்பாளர்களும் உணர்ந்திருக்கிறோம். இதில் அவர் கலந்துக்கலையானாலும் பரவாயில்ல, இது நான் நடிக்கலைன்னே சொல்கிறதில்ல, இது எத்தனை கோடிகள் லாஸ் ஆனாலும் இதை ஒட்டுமொத்த தயாரிப்பாளர்களாக நாங்கள் பார்த்து அதற்கு ஒரு தக்க நடவடிக்கையை நம்மளுடைய ஒட்டுமொத்த தயாரிப்பாளர்களும் சேர்ந்து அவருக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பத்திரிகையின் வாயிலாக நாங்கள் தெரிவித்திருக்கிறோம். கடும் கண்டனத்தை அனைவரும் கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எல்லா தயாரிப்பு.
நாலு சீனா நாற்பது சீனான்னு முக்கியம் இல்லை. நாலு சீனு நடித்தாலும் மக்கள் மத்தியில் நிற்கணும். மக்கள் வந்து நம்மளை வந்து பேரும் புகழுமா பாராட்டணும். நான் கூட ஒரு படம் நடிச்சேங்க, அவர் விஜய் சாருடைய படம் வேலாயுதம்னு. அதில் என்ன தெரியுங்களா, எனக்கு கேரக்டரு பஜன்லால் சேட்டு. அவர் எப்போ பார்த்தாலும் என்ன சொல்லுவார்னா, ஹீரோ விஜய் சாரு எங்கள் ஊர் பஜன்லால் சேட்டு மாதிரி தெரியுது உங்களை பார்த்தான்னு சொல்லின்னு இருப்பார். பஜன்லால் சேட்டு பஜன்லால் சேட்டுன்னு சீனு முழுக்க சொல்லின்னு இருப்பார். அப்போ நான் என்ன ஒரு சீனுன்னு நான் சொல்லக்கூடாது, எல்லா சீனிலையும் நான் வந்து இருக்கிறேன். அப்படி தான் நான் சொல்ல முடியும் இல்லையா? ஏன்னா ஒரு ஹீரோ, பெரிய ஹீரோ அவர், அவர் ஹீரோ வாயில அந்த வார்த்தை வந்திருக்குது. நீ எப்படி நிர்ணயிக்கிற நாலு சீனா நான் நடிச்சிருக்கேன், நாற்பது சீன் நடிக்கலைன்னு? நீ அந்த வார்த்தை சொன்ன என்ன ஆகும்னா, அந்த படத்தில் நடிக்கிற ஒரு மேக்கப் மேன்ல இருந்து லைட் பாயில இருந்து ப்ரொடியூசர்னு சொல்ல வரல, எல்லாருமே நஷ்டத்துக்கு ஆளாவாங்க. அப்படி சொல்லி அவங்கள வீட்டோடு உட்கார வைக்கக்கூடாது. வந்து பாருங்க, படத்தை பாருங்க, படத்தில் என்ன மாதிரியான கேரக்டர் நீங்கள் தான் சொல்லணும். அது நடிக்கிற நடிகருங்க சொல்லக்கூடாது. அது பெரிய தப்பு அது. அதனால் என்ன ஆகுனாக்கா சினிமா உலகமே அழிஞ்சிரும் அப்புறம்.